श्रीरामदूतं शिरसा नमामि असाध्यः साधकस्वामिन् असाध्यं तव किं मतो श्रीरामदूतकृपाशन्तो मत्कार्यं சாதக பிரபோஞ்சனேய சுவாமினே நமः.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த டேட்டு சொல்லி இந்த டே சொல்லணுமான்னு ஒரு சின்ன யோசனை. ஏன்னா டக்குன்னு ஏதாவது ப்ரோக்ராம் மாற்றி போட்டால் கூட இது பெரிய தப்பா, ஐயோ தப்பாக சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு கூக்குரல் எழாமல் இருக்குமோன்னு இது இருக்கட்டும், பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு அது. இது ஏதோ என்றைக்காவது ஒரு நாள் தான் அது மாதிரி ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து மாற்றி போட வேண்டிய அவசியம், மற்றபடி அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்காக தான் டேட் சொல்கிறேன். ஏன்னா இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டோம் அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டோம் அப்படிங்கிறது இல்லை. இந்த டிஷர்ட்டை போட்டோம் அந்த டிஷர்ட் போட்டோம் கூட நானே 4-5 டிஷர்ட் தான் வச்சுருக்கேன். அதுக்காக 40-50 டிஷர்ட்டாக வச்சுக்க முடியும் சொல்லுங்கள். அதனால் கூடிய வரைக்கும் ஒரு 2 ப்ரோக்ராம் சேர்ந்த மாதிரி பண்ணால் கூட வேறு டிஷர்ட்டை மாற்றிட்டு தான் பண்ணுவேன். அதே மாதிரி பண்ணுறது கிடையாது. இப்போ டிஷர்ட்லேயே ப்ரோக்ராம் இருக்குது, கண்டென்ட்டில் தானே என்ன சொல்கிறோங்கிறது தானே இருக்குது. இன்றைக்கி வந்து மறுபடியும் திரைப்பயணத்தில் ராமநாராயணன் அவர்களுடைய அடுத்த வீடு. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த மாதிரி 2 பேர். அதாவது தனித்தனியாக கல்யாணம் ஆன பிறகு மனைவிகள் வந்து நம்ம குடும்பத்தை பிரிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அண்ணன் தம்பி சந்திரசேகர் நான் தம்பி, அதே போல் அங்கே வந்து மாதுரி இளவரசி சிஸ்டர்ஸ் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிட்டால் வந்து நான் வந்து அதில் IAS officer collector ஆகி வந்துடுறேன். அவன் வந்து சந்திரசேகர் அண்ணா விவசாயம் பார்த்தா போகிறோம், என் தம்பி நல்லா பெருசாக படித்து கலெக்டர் ஆகணும், அவ்வளோதான். நல்ல ஒரு அண்ணன், ஒரு ஒரு பாசமலருக்கு உண்டான ஒரு அண்ணன், அப்படிப்பட்ட அண்ணன் சந்திரசேகர். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த 2 சிஸ்டர்ஸ்க்கும் அப்படி ஒரு பொறாமை. நீ என்ன பண்ணுற, நான் என்ன பண்ணுறேன், நீ அவள் என்ன பண்ணுறா, நான் இப்படி பண்ணுவேன், இப்படி மாற்றி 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 பண்ணும்பொழுது வெறும் பொறாமையில் என்ன ஆயிடுது, ஒரே சமையலாக இருந்த வீட்டில் 2 அடுப்பு புகைய ஆரம்பிக்குது. ஆனால் இவங்களுக்குள்ள பெரிய புகைச்சல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் சேர்ந்து எடுத்த முடிவு. அதில் அண்ணனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயம் அது சிறந்தது, அது போகும், படிக்காட்டாலும் பெரிய விஷயம் கிடையாது, நேர்மையாக இருக்கணுங்கிற கேரக்டர். நம்ம கலெக்டராக இருக்கோம், என்ன தான் கலெக்டராக இருந்தாலும் நீ பொண்டாட்டி கூப்பிட்டா உடனே ஓடி உடனே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற மனைவி மாதுரி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிற கலாட்டா. இதில் வந்து as usual cameraman NK Viswanathan, இசை வந்து நம்ம சங்கர் கணேஷ். வைரமுத்து இதில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ். அந்த இதில் வந்து ஒரு சூரியகாந்தி படத்தில் கண்ணதாசன் அவர்கள் அவரே பாடியிருப்பார், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமாக. அதே போல் இதில் வைரமுத்து ஒரு சாங் பாடியிருப்பார். நாங்கள் அந்த ஃபங்க்ஷனில் இருக்கும்போது அதில் பாடுற மாதிரி. இதில் என்ன, எல்லா படத்துக்கும் மேக்சிமம் ராமநாராயணன் அவருடைய எல்லா படத்துக்குமே அசோசியேட் டைரக்டர் வந்து கோலப்பன். இன்றைக்கும் கோலப்பன் கிட்ட ஏதாவது தகவல் கேட்டால் கிடைக்கும். அந்த மாதிரி பிஆர்ஓ வந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி. இப்போ அவருடைய இவர் தான் விஜயமுரளி தான் இப்போது நிறையா படங்களுக்கு பிஆர்ஓ அந்த மாதிரியாக இருக்கார். மாப்பிள்ளையும் பிஆர்ஓ தான், சத்யா ஃபோட்டோகிராஃபர் சத்யா. இது மாதிரி எல்லா ஒரு விஷயங்களும் கலந்த ஒரு இது ஆரம்பத்துலேருந்து டைரக்டர் ராமநாராயணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா யாரையும் மாற்ற மாட்டார். அந்த டீம் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். துரை அன்னியிலேருந்து துரை தான் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்லாமே. கருமாரி கந்தசாமி அவர்கள் தான் கதை டிஸ்கஷன்லேருந்து வியாபாரம் வரைக்கும். அது மாதிரி எல்லாரையுமே அப்படியே அரவணைச்சு போயிட்டே இருப்பார். அது பாட்டுக்கு ஒரு சினிமா கம்பெனியில் மந்த்லி சேலரி மாதிரி வாங்கினது வந்து ராமநாராயணுடைய கம்பெனி. ஏன்னா படம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், பணம் வந்துகிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு 126 படங்கள்ங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இந்த படமும் ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிம். மேக்சிமம் ராமநாராயணுடைய எந்த படமுமே போட்ட காசு வரல, நஷ்டமாயிடுச்சுங்கிறதுக்கு யாருக்குமே அது நடக்கலை. போட்ட பணமாவது திரும்பி வந்துடும். அந்த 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 மாதிரியான ஒரு ஒரு விஷயம். இதில் சாங்கு, அப்புறம் ஏற்காட்டில் தான் ஒரு சாங் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், ஏற்காட்டில். அப்புறம் இது வந்து சேலம் பக்கத்துலேயும் ஷூட்டிங் நடந்தது. எங்கே ரெண்டு மூணு, ஏன்னா அவர் படமே 2-3 படம் பண்ணுவோமா, எந்த படம் என்னங்கிறது நமக்கே புரியாது. அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஓ இன்றைக்கி இந்த படமா சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி வந்து ஒரு டைரக்டரோட அப்படியே ட்ராவல் பண்ணுறது நிறைய பேர் கேட்டாங்க. நான் சார் திருப்பி திருப்பி நீங்கள் என்ன சார் SVeShekher use பண்ணுறீங்கன்னு கூட சில பேர் கேட்டிருக்காங்க. ஏன்ப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு சரியாக இருக்கார், நான் பண்ணுறாரு, எனக்கு பிடிச்சிருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போது டேக்கெல்லாம் அப்படி தான், டக்கு டக்குன்னு எல்லாமே ஒரு டேக்கு ஓகே பண்ண பண்ணி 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 பழகி போச்சு. நமக்கும் பழகி போச்சு, அவருக்கும் பழகி போச்சு. அந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் தாண்டி ஒரு நட்புக்கு ரொம்ப ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல மனிதர் ராமநாராயணன். இது வந்து இந்த படம் வந்து ஒரு அடுத்த வீடு இதுவும் இருக்குது. எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் யூடியூப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். டைம் இருக்கும்போது எவ்வளோ பார்க்குறோம்.
சில அரசியலான குப்பைகள்லாம் பார்க்குறத விட இந்த மாதிரி என்டர்டெய்னிங் ஃபிலிம்ஸ் பார்க்கலாம். சில சென்ஸ் வந்திருக்கும், வராது இருக்கும், ரொம்ப அப்படியே பயங்கரமாக போர் அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் பார்க்கலாம், பாருங்களேன், ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஓகேயா? அடுத்தது வந்து ஜோக்ஸ். தேர்தலில் ஜெயிச்சதுக்கு வாக்காளரை நேரடியாக பார்த்து நன்றி சொல்ல வேண்டாமா தலைவரை? வானவே வானாம்ப்பா, மறுபடியும் பொம்பளைங்கள்லாம் ஆர்த்தி தட்டை தூக்கின்னு வருவாங்க, அவ்வளோதான், பணம் போட்டு மாலாது அப்படின்னா பா சோமசுந்தரம் கோவிலம்பாக்கம். அதான் ஜெயிக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் ரொம்ப கால்குலேஷன். இது வந்து ஏன் உங்கள் தெருவுக்குள்ளே பட்ட பகலில் துப்பாக்கியோட ஒருத்தன் வந்திருக்கான், பார்த்துட்டு ஏன் சும்மா இருந்தீங்க? துப்பாக்கி சின்னத்தில் ஓட்டு கேட்க வராருன்னு நினச்சி நாங்கள்லாம் அப்படியே ஆர்த்தி எடுத்தோங்க. யுவகிருஷ்ணா, தூத்துக்குடி. நல்லா இருக்குது. ஸோ எலெக்ஷன் டயத்தில் எதை வேணால் சின்னம், யார் வேணால் கேட்கலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. முகம் சுருக்கம்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பேஷண்ட்டையே அலறி அடிச்சுட்டு ஓடுறாரு. முதல்ல லேசாக மூஞ்சியில் தண்ணி தெளிச்சாரு, ஓ ஜாலியாக இருக்க ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சாரு. அப்புறம் பார்த்தா சுருக்கத்தை சரி பண்ணுறதுக்கு அயன் பாக்ஸ் எடுத்துன்னு வந்துட்டாரு, அதான் ஓட்டார். சு தெய்வராஜா, தூத்துக்குடி. உன் புருஷன் எதுக்கு விளக்கமாறு எடுத்துட்டு வேலைக்கு போறாரு? ஹோட்டலில் தோசை மாஸ்டராக வேலை செய்கிறாரு, அதனால்தான். சொந்த தொடப்பம் உயர்வை தரும் நம்பிக்கை. CR Hariharan, Thiruvananthapuram. Rounds போயிட்டு வந்த டாக்டர் ஏன் பேயறிஞ்ச மாதிரி இருக்காரு? அவர் ஆப்ரேஷன் பண்ணி செத்த 2 பேஷண்ட் எய்த்தாப்புல வந்துட்டாங்களாமே. அஜித், சென்னை. ராப்பிச்சக்காரர் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு ஏன் ஒரு வாரமாக வந்து போயிட்டு இருக்காரு? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்காக தான் வர்றார். தே மாதவராஜ், கோவை. நல்லா இருக்கு. இது அந்த சிலை தான் திருப்பி திருப்பி அரசியல்வாதி சிலை. சரி விடுங்க, அவங்க அவங்களுக்கு என்ன ஆசையோ அந்த சிலையை வச்சு இது பண்ணுறது தான். அடுத்தது மகா பெரியவர். திருவிடமருதூரில் மகா பெரியவர் அங்கே முகாம். அப்போ வந்து அங்கே இருக்கிற வேத பண்டிதர்கள்லாம் பெரியவா எந்த ஏரியாவில் எங்கள் குடியிருப்பில் தான் நீங்கள் தங்கணும் அப்படின்னோன்னா அந்த குடியிருப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிற சத்திரத்தில் தங்குறா. அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை ஆஸ் யூஷுவல் நடக்கிறது. தெருவெங்கும் தோரணங்கள், வாழை மரம் எல்லாம் கட்டி பிரமாதமாக பூர்ணகும்ப மரியாதையோடு பெரியவாளை வர சொல்லியாச்சு. வந்து பெரியவா வந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை. ரெண்டாம் நாள் வந்து வித்வான் ராஜரத்னம் பிள்ளை, நாதஸ்வர சக்கரவர்த்தி ராஜரத்னம் பிள்ளை வராரு. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நாதஸ்வரம் வாசிக்கிறார். பூஜை முடிஞ்சோடனே பிரசாதம் கொடுத்தா பிரசாதத்தை வாங்கினார். அப்போது வந்து இந்த வாத்தியக்காராலெல்லாம் மங்களம் வாசிக்க சொல்லிடலாமா அப்படின்னோடனே பெரியவா சொல்கிறா, நான் இப்போ தான்டா கேட்க ஆரம்பித்தேன், பிரசாதம் கொடுத்து முடிச்சப்புறம் மங்களம் வாசிக்கட்டும், என்ன கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு அப்படின்னு மேனேஜர்கிட்ட நல்ல சால்வையாக ஒன்று எடுத்து வை, வித்வானுக்கு போத்தணும் அப்படிங்கிறார். உடனே பெரியவாளே நாதஸ்வரம் கேட்குறாருன்னு தெரிஞ்ச உடனே இன்னும் பிரமாதமாக வாசிக்க ஆரம்பித்தார். வாசிச்சார். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரருடைய கீர்த்தனைகளெல்லாம் அப்படி கரெக்டாக முத்தாய்ப்பாக வாசிச்சார். ஒரு மணி ஆச்சு. மங்களம் வாசித்து முடித்தோடனே அவரை இங்கே ஆயிஷ்ணுவா அப்படிங்கிறார். அவர் வரார். வந்தோடனே அணுக்கத்தொண்டட்ட அந்த சால்வை விரித்து காட்டினோடனே, இது வேண்டாம், போன மாதம் உடையார்பாளையம் ஜமீன்தார் கும்பகோணத்தில் வந்து கனமான ஒரு சதாரா சால்வை கொடுத்தார் இல்லையா, அதை கொண்டா இன்னும் பெருசாக இருக்கும் அப்படின்னார். பாருங்கள், அந்த வித்வானுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம், இதெல்லாம் அவருக்கு போராது, இதை விட பெருசாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு மகா பெரியவர் நினைக்கிறார். அது வந்தோன்னே அந்த சால்வையை போட்டார். போட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ராஜரத்ன பிள்ளை ரொம்ப பக்திமான். அவருக்கு போட்டு முடிச்சோன்னா அவர் வந்து அப்படியே நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கும்போது கடைசியாக அந்த அந்த பிரம்மேந்திரா கீர்த்தனை, ஆமாம் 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 பெரியவா, கோனேரி ராஜபுர வைத்தியநாதையர்கிட்ட வாய்ப்பாட நீ கற்றுன்றது தானே அப்படின்னாரு. ஸ்தம்பித்து போயிட்டார். அதாவது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தான் கற்றுக்கிட்டதை நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறா பெரியவா அப்படின்னு மறுபடியும் ஒரு சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி, அவர் எவ்வளோ தடவை பண்ணாலும் மகா பெரியவாளுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே அவருக்கு உண்டு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வித்வான், ஆசீர்வாதம் பெற்ற வித்வான்னா சாதாரணமாக இல்லை, அது தெய்வ கடாட்சம் பெற்ற வித்வான் தான் அவர். அதாவது இது ஒரு இப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு மகாபெரு கேஷுவலாக சொல்கிறது பார்த்தா அது ஒரு 20 வருஷம் முன்னாடி நடந்ததாக இருக்கும். அந்த பேர் நமக்கு போன வாரம் பார்த்தவங்க பேரே மறந்து போய்டுறது. இது வந்து மிராக்கிள்னா மிராக்களுடைய மொத்த உருவம் மகா பெரியவர். ஓகேயா? இந்த ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாங்கள் என்ன பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ஃபீஸ் கட்டுறோம், புக்ஸ் வாங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். சில பேருக்கு லேப்டாப் வேணும்னா அந்த லேப்டாப்பு, அதுக்காக சில பேர் எங்களுக்கு யூஸ்டு இருக்குது சார், கொஞ்சம் அது ரெடி பண்ணி கொடுக்கட்டுமா, நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக கொடுங்க, நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதை வாங்கி கொடுக்குறது பேசிக் தானே. நம்ம நெசசிட்டிக்கு தான் கொடுக்க முடியும், லக்ஸுரிக்கு கொடுக்க முடியாது. இது டாப் எண்டு, அதுக்கெல்லாம் நம்ம பண்ணோம். அடிப்படையான ஒரு கல்விக்கு ஒரு பிகாம் அந்த மாதிரியான காலேஜில் படிக்கிறதுக்கு உண்டான விஷயத்துக்கு தான் நம்ம பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணுறோம். அதை தாண்டி வருஷத்துக்கு 200 பேர் வரைக்கும் அது eye camp, free eye camp நடத்தி அதை அவங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் தேவைப்படுதோ அதுக்கெல்லாம் ஃப்ரீ கேட்ராக்ட் ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் வேணும், பரவாயில்லை வேண்டாங்கிறவங்களுக்கு கிளாஸஸ் போடுறவங்களுக்கு கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸ் இதெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம். இதை தவிர டயாலிசிஸ் சென்டருக்கு உண்டான யார் டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு கூட காசு இல்லைன்னா அதுக்கு வந்து சில ட்ரஸ்ட்டு வந்து 600 ரூபா தான் வாங்குறாங்க ஒரு தடவை டயாலிசிஸ்க்கு. பட் ப்ரைவேட்டாக போனாக்க 2000 ரூபா, 1500 ரூபா, 3000 ரூபா கூட வாங்குறாங்க. பட் 600 ருபீஸ்க்கு நல்ல ட்ரஸ்டெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அது மாதிரி இருக்கும்போது நாங்கள் ஒரு 6000 ரூபா கட்டினா ஒரு 10 டயாலிசிஸ் அவங்க பண்ணிக்க முடியும். நம்மளால் முடிஞ்சது. அதே போல் சில ஆப்ரேஷன்ஸு, இந்த மாதிரி blood donation camp, eye donation camp இதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறது, இல்லைன்னா அதை மோட்டிவேஷன் இதெல்லாம் பண்ணுறது. எங்கள் அப்பா லயன்ஸ் கிளப் வழியாக 86,000 யூனிட்ஸ் பிளட்டு கலெக்ட் பண்ணி கொடுத்தாரு. இந்தியாவிலேயே blood donation, eye donation, juvenile diabetes அந்த மூணுத்துக்குமே ஒரு ஷார்ட் ஃபிலிம் என்னை வச்சு அப்பா எடுத்தார். அது வந்து பெரிய இந்தியாவிலே ஃபஸ்ட்டு டைம். என்னுடைய நம் குடும்பங்கிற டெலிவிஷன் சீரியலில் அது 3 எபிசோடாக வரும். நிறையா ஹாஸ்பிட்டலில் அதை போட்டுகிட்டே இருந்தாங்க பல பல தடவை. ஸோ அதை மாதிரி நாம் இன்றைக்கி பிளட்டு கொடுக்குறோம், என்றைக்காவது ஒரு பிளட்டு தேவைப்பட்டால் வரும். இந்தியாவில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தர் ஒரு தடவை பிளட்டு கொடுத்தா போதும், இந்த பிளட் லாஸ்னால இறக்கிறவங்களே கிடையாது அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சொல்லி கேம்பெயின் பண்ணுற மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாவற்றையும் தாண்டி வந்து குளோபல் வார்மிங்காக அப்புறம் மரம் செடிகள் நடுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், அதையும் மோட்டிவேஷன். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 1 லட்சம் மரங்கள் நடுவதற்குண்டான ஃபங்க்ஷன்ஸ்லாம் போய் நட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரியாக இது விருதுநகரில் 15 லட்சம் மரங்கள் நடக்கூடிய ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மரம் வளர்ப்போம் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னாக்க அந்த நம்ம மழைநீர் சேகரிப்பு, அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு டெலிஃபிலிம் வந்து எடுத்து கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷனுக்கு நான் கொடுத்தேன். அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கிட்ட தான் அந்த சீடியை நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். ட்ரிப்ளிகேனில் சைமாங்கிற ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க வழியாக தான் இதை பண்ணி கொடுத்தேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மளால் முடிந்த விஷயங்களே ஒரு சோஷியல் சர்வீஸாக பண்ணுறோம். எல்லாத்தையும் தாண்டி வந்து we collect 10 to 15 unclaimed bodies from government mortuary, அதை மாஸ் பரியல் பண்ணுறோம். இது வரைக்கும் 600 அனாதை பிணங்களை அடக்கம் செய்திருக்கிறோம். ஒரு அனாதை பிணத்தை அடக்கம் செய்தால் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டுன்னு மகா பெரியவர் சொல்லியிருக்கார். இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாவிட்டால் கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம ட்ரஸ்ட்லேருந்து பணத்தை அனுப்பிச்சு இதை அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். சூரியநாராயண சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கார், ஆல் ஃபார் யூன் ட்ரஸ்ட் ஒரு ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட்டில் அவர் என்ன பண்ணுறாரு, சில சமயம் இறந்து போனவங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிச்சுவல்ஸ் பண்ண முடியலைன்னு சொன்னால் அவர்கள் அந்த சில சாஸ்திரிகளை அனுப்பிச்சு அதை இலவசமாக பண்ணி கொடுக்குறார். ஸோ அவருக்கு நம்மளால் முடிஞ்சது ரெஃபரன்ஸ் பண்ணுறோம். சில சமயம் நம்ம எங்களால் முடிஞ்ச ஃபண்டை நாங்கள் கொஞ்சம் அவங்க சொல்கிறவங்களுக்கு யாருக்கோ நாங்கள் இது மாதிரி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம மன திருப்திக்காகவும் மனசாந்திக்காகவும் தான் பண்ணுறோமே தவிர இதில் பெருசாக ஏன் நீங்கள் பப்ளிசிட்டி எதுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கணும்? பப்ளிசிட்டி கொடுக்குற காசில் திருப்பி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு போகலாமேங்கிறதா என்னுடைய எண்ணம். இதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு கையால் ஓட்டக்கூடிய சைக்கிள் அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட்டே பண்ண ஆரம்பித்தா கூட ஒரு தடவை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது பார்க்கும்போது சார் டயர் போயிடுச்சு அப்படிம்பாங்க. சரிப்பா டயர் டியூப் ஒன்று வாங்கிக்கோ அப்படின்ட்டு நான் அவனே காசு கொடுக்க மாட்டேன், நீ அந்த கடையில் வாங்கிட்டு எனக்கு சொல்லு, நான் அந்த கடைக்காரன்கிட்ட பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். So if you want to join with us, நீங்கள் செய்யணும்னு இதெல்லாம் விருப்பப்பட்டால் நீங்கள் என்னுடைய இதில் mylapore.mla@gmail.comக்கு நீங்கள் மெயில் அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் என்ன அக்கௌண்ட்டு என்னங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். அதை நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். ஏன்னா செஞ்சே ஆகணும், எல்லோரும் செய்யணும் அப்படின்லாம் நான் யாரையுமே எப்பவுமே கேட்டதே கிடையாது. அதுவும் எனக்காக எதையும் செய்து கொடுன்னு நான் யாரையும் இது வரைக்கும் கேட்குற அளவுக்கு கடவுள் என்னை வைக்கலை. அதுதான் எனக்கு கொஞ்சம் தில்லா எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய இது. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன வேணும் சொல்லுங்கள்? எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல்லாம் எனக்கு ஒரு தூசு. அரசியல் எனக்கு பொழைப்பு கிடையாது. அரசியலை வச்சு வாழறவன் கிடையாது. அரசியலை வச்சு சாப்பிட்றவன்லாம் கிடையாது. அதனால தான் தூக்கி எறிஞ்சு பேசிடுவேன். ஏன்னா எனக்கு உண்டான மரியாதை கொடுக்கலன்னா எங்கிட்டேருந்தும் மரியாதை வராது. அவன் யாரா இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். அது அவ்வளோதான். அதுதான் என்னுடைய ஸ்டாண்டு. ஓகே, நம்ம மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.